அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 10.03.2024 ஞாயிற்றுக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோஷமில்லா நாள் இந்த நாள். எந்த கெடுதலையும் செய்வதாக இன்று காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி வேண்டுமா? லாபம் கிடைக்க வேண்டுமா? உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களிடம் நல்ல மதிப்பை பெற வேண்டுமா? இந்த நாள் அதற்கு உகந்த நாள். தாராளமாக முயற்சி செய்யுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி, தோல்வி, தோஷம் எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆழம் பார்த்து காலை வைக்க வேண்டும். இந்த நாள் சற்று தொந்தரவை தரலாம். எனவே சற்று எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி, தோல்வி எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி விரும்பி ஏதேனும் ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த நாளை தேர்ந்தெடுக்கலாம். வெற்றி உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். மயிரிழையில் உயிர் தப்பினான் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். நூலிழையில் வெற்றி பறிபோகலாம். கூடுதல் கவனம் இன்று தேவை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். நீங்கள் செய்யும் ஒரு நற்செயல் பெரியவர்கள் மத்தியில் அங்கீகாரம் பெறும். நல்ல நாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் மற்றவர் கண்களுக்கு அது தெரியாது அல்லது அது நல்லதாக தெரியாது. எனவே எச்சரிக்கை உணர்வுடன் கவனமுடன் செயல் புரியுங்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதற்கும் தயாராக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். எதிர்பாரா தொல்லைகள் இன்று வரும், எச்சரிக்கை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் ஒரு புது காரியம், ஒரு புது முயற்சி எதிர்பார்த்ததை விட வெற்றியை கொடுக்கும். எனவே முயற்சி செய்ய வேண்டிய ஒரு நாளாக இந்த நாளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிலர் நம்மை கவனிக்க மாட்டார்களா, நமக்கு இதை செய்து தரமாட்டார்களா என்று சற்றே நீங்கள் ஏங்கும் நாளாக காட்டுகிறது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷம் தரும் நாள். சந்தோஷம் இருவகைப்படும். பணம் பெற்று வருகின்ற சந்தோஷம் ஒன்று, உறவால் கிடைக்கும் சந்தோஷம் மற்றொன்று. இந்த இரண்டாவது அன்பின் நிமித்தம் ஏற்படும். அந்த அன்பின் நிமித்தமான ஒரு சந்தோஷம் இன்று உங்களுக்கு கிட்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வரலாம். எதற்கும் தயாராக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். மற்றும் வீண் பிரச்சனைகளில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமாக நீங்கள் செய்யும் ஒரு வேலை இன்று வெற்றியை கொடுக்கும். இந்த நாள் வெற்றியை கொடுக்கும் நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையும் எதிர்பார்த்து நீங்கள் செய்யும் ஒரு வேலை, நீங்கள் எதிர்பார்த்ததை எதிர்பார்த்தது போல் தருவதாக காட்டவில்லை. எனவே கூடுதல் முயற்சி தேவை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டு கிடைக்கும் நாள். ஒரு கௌரவம் இன்று உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பிய ஒன்று விரும்பியவாறு நடந்துவிட்டால் திருப்தியுடன் கூடிய ஒரு சந்தோஷம் ஏற்படும். அந்த சந்தோஷத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் மீது உங்களுக்கே ஒரு வெறுப்பு கொஞ்சம் ஏற்படலாம். செய்ய தவறிவிட்டோமே, இப்படி செய்திருக்கலாமே, இப்படி செய்து விட்டோமே என்று உங்களை நீங்களே சற்றே நொந்து கொள்ளும் நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். ஒருவர் தலை நிமிர்ந்து நடப்பது எப்போது? திட்டமிட்டு ஒரு வேலை செய்து அந்த வேலை வெற்றி பெற்றால் தலை உயரும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். அது கொஞ்சம் கூட தேவையற்றது என்று உங்களுக்கு மாலையில்தான் தெரிய வரும். கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். எனவே காலையிலேயே சற்று எச்சரிக்கை உணர்வு தேவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் வாக்கு விஷயங்கள் இன்று உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். நல்ல நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சிலும் செலவிலும் கவனம் தேவை. நீங்கள் பேசும் பேச்சிலும் செய்யும் செலவிலும் தனி கவனம் வேண்டும். ஏனென்றால் இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு திருப்தி தருவதாக இல்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். நீங்கள் செய்யும் ஒரு நற்செயலால் அடுத்தவர்களால் இன்று நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ள ஒரு தன்னிலை விளக்கம் இன்று நீங்கள் தர வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக செலவு செய்தே தீர வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தாலே ஒழிய செலவினை இன்று நீங்கள் செய்யக்கூடாது. செய்தால் அது வீண் செலவாக போவதற்கு வாய்ப்பு உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு கூட நன்மை தருமா? தரும் என்கிறது இந்த நாள் உங்களுக்கு. நீங்கள் செய்யும் ஒரு சிறு செலவு ஒரு பெரும் வரவுக்கு வித்திடும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.